அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆண்களுக்கு பெண்கள்னா ஒரு பயம். என்கிட்ட மகாபலிபுரத்தில் திருவள்ளுவர் சிலை செதுக்கும் விழா. அவங்க வந்து பிராமின். அந்த வீட்டுக்கார் வந்து எல்லார்கிட்டும் நல்லா பேசுகிறார், அன்பாக பேசுகிறார், அன்பாக இருக்கிறார். ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் சுடு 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 சுடுன்னு மூஞ்சி காட்டுறார். இதுக்கு என்ன காரணம்னு அந்த பொண்ணு என்ன கேட்குது. நான் என்ன சொல்கிறது? நீ அழகாகிற, அதனால் உங்கள் கூட்டுக்காரர் பயப்படுறாருமான்னு. ஏன்னா மற்றவங்கள பற்றி கவலை கிடையாது மனுஷனுக்கு. தான் பிள்ளைய பற்றியோ தான் பொண்டாட்டியை பற்றியோ தான் கவலைப்படுவான். லக்ஷ்மணன் கீச்ச கோடை சீதை தாண்டலைன்னா ராமாயணம்னு ஒரு கதை இருந்திருக்காது. லக்ஷ்மணன் ஒரு கோடு போடுறான், இதை தாண்டி வந்து யாரும் வந்தாலும் எதுவும் பூ கொடுக்காதுன்னு. சீதை என்ன பண்ணுறா, பிச்சை போடுறதுக்கு அந்த கோடை தாண்டணும். தாண்டினதால் ஒரு ராமாயண கதை உருவாச்சு இல்லையா? அப்போது ஆணை எதுக்காக பெண்ணை கட்டுப்படுத்துகிறான் அப்படின்னா, அடிமைப்படுத்தக்கூடாது, கட்டுப்படுத்தலாம். ஒரு கணவன் மனைவியோ கணவன் அடிமைப்படுத்துறதோ இல்லை கணவனை மனைவி, எத்தனையோ வீட்டுங்களை நம்ம பார்க்குறோம், பார்க்காம இல்லை. எத்தனையோ மனைவிங்க அச்சு மண்டையெல்லாம் உடைக்கிற மனைவியெல்லாம் இருக்கிற புருஷனை இவன் மீசை கீசை இருக்கிறதால வந்து வெளியே சொல்ல முடியல. பொம்பளைக்கு மீசை இல்லாததால் அந்த தெருப்புள்ள போய் சொல்லிட்டு வந்துடுவான். அதனால் அந்த பயம். வானத்தில் சந்திரன் இல்லைன்னா சூரியன் இருக்காது, சூரியன் இல்லைன்னா சந்திரனுக்கு வேலையே கிடையாது. ஒரு குடும்பத்தில் கனவு இல்லைன்னு மனைவி இல்லைன்னு சொன்னால் கணவன் வெட்டி. அதே மாதிரி ம கணவன் இல்லைன்னு சொன்னால் இவ்வாழ்க்கையே வீணாக போய்டும். அதனால் ரெண்டு பேரும் அன்போடு இருக்க கற்றுக்கணுமே தவிர அகங்காரத்தோடு இருக்கக்கூடாது. அந்த அன்பு தான் நம்ம சந்ததியை அன்போடு வளர்க்கும். நம்ம அகங்காரமாகவும் ஆணவமாகவும் வந்தோம்னா நம்ம பிள்ளைங்க அப்படியே வளர்ந்து அதுங்க வாழ்க்கையை அதுங்களே வீணாக்கிக்கும். இன்றைக்கி ஆம்பளை பசங்களுக்கு இருக்கிற பயம் கூட பொம்பளை பசங்களுக்கு இல்லை.
நீங்கள் ஊர் உலகத்தில் பார்க்காத விஷயம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெண்ணு போனால் கற்பழிக்கிறான், ஒரு ஆண் போனால் கற்பழிப்பானா? அதனால தானே அந்த பெண்ணு தனியாக போகக்கூடாதுன்றான். கற்புன்றது பெண்ணுக்கு மட்டுமா ஆணுக்கு மட்டுமானா ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் உலகத்தில் ரீதியாக பேசப்படுறது பெண்ணுக்கு மட்டும்தான் இல்லையா? கல்யாணம் பண்ணாலும் கற்பழியே தான் போகுது, அடுத்தவன் கெடுத்தாலும் கற்பழியே தான் போகுது. ஆனால் இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை நிலைக்குது, வழியில் கற்பஞ்ச வாழ்க்கை அழிஞ்சு போகுது. இது புரியறதில்லை பொம்பளை பசங்களுக்கு. அவசரம் அவசரம் அவசரம். அதனால தான் ஆண்கள் வந்து பெண்களை கட்டுப்படுத்துகிறாங்க. அந்த கட்டுப்படுத்துறது தவறான முறையில் எடுத்துக்கிறோம் நம்ம. அது கொஞ்சம் அளவு மீறி போகும்போது அதிகாரமாக மாறி போகுது. அது மாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம தவறான கண்ணோட்டத்திலே பார்த்தோம்னா அந்த செயலெல்லாம் தவறாகவே தெரியும். ஒரு ஆண் எதுக்கு ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு சில கட்டுப்பாடுகளை போடுறோம் அப்படின்னா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் ஒழுக்கமாக இருக்கணும், நம்ம குடும்பத்து மேலே அடுத்தவங்க ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்தால் அவன் கட்டுப்பாடு போடுறான். அந்த கட்டுப்பாட்டை நம்ம என்ன பண்ணுறோம், தவறு எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு ஆம்பளை கடன் கொடுப்பான், பத்து பேர்கிட்ட கடன் கொடுப்பான், ஒம்பது பேர்கிட்ட வாங்கிடுவான், அக்கம் பக்கம் தெரியாது. ஆனால் பொம்பளை நாலு பேர்கிட்ட கடன் கொடுப்பான், நாலு பேர்கிட்ட வாங்க முடியாது, ரோடு சிரிக்கும். ஏன்னா பெண்ணுக்கு அவசரம் ஜாஸ்தி, ஆணுக்கு பொறுமை ஜாஸ்தி. ஆணுக்கு கோபம் ஜாஸ்தி, பெண்ணுக்கு கோபம் கம்மி. இதையெல்லாம் ஒவ்வொரு உடலுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குது. அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி செயல்கள் நடக்குது. இதையெல்லாம் நம்ம பார்த்து ஜாகிரதையாக நடந்துக்கணும்.
டாக்டர் ஆறி போயிட்டு
நம்ம குடும்பம் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டிங்க அதுங்க நல்லா இருக்கணும், அதுங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற நினைப்போடு நீங்கள் நடந்தீங்கன்னா தான் அதுங்க நடக்கும்.
இது வேற சூடா நெருப்பு மாதிரி
சண்டை சச்சரவு போராட்டம் பண்ணிங்கன்னா அதுங்க போகிற இடத்துலையும் அதே தான் செய்யும். அதனால் நீங்கள் ஒழுக்கமாக நடங்க.
ஐயா ஆத்மனக்கையா சாமி, இப்போ குரு உபதேசம்,
சொல்லு சாமி. ஆத்மானம் சாமி. ம்
குரு உபதேசம் என்றால் என்ன? குரு சிஷ்யன் உறவு எப்படி இருக்கணும்? குருவை பார்த்தா எப்படி கும்பிடணும்? குரு சமாதி அடைஞ்சா அவரை வழிபடுறத சீடர்கள் எப்படி வழிபடணும்? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
குரு எப்படி இருக்கணும்னு யார் காட்டினதுன்னா நம்ம குரு வாழ்ந்து காட்டியிருக்காரு.
ம்
குரு எப்படி இருக்கணும்னு அவர் சொல்லிட்டலாம் போல, அவரோட வாழ்க்கையை அவர் நமக்கு ஆணித்தரமாக வாழ்ந்து காட்டியிருக்காரு.
ம் ம்
எல்லாம் நிறைய பேர் குருமார்கள் நம்ம படிச்சிருப்போம், கேட்டிருப்போம், எல்லாம் என்ன சொல்லிட்டு போனாங்க.
ம் பார்க்கலாம்.
எப்படி வாழ்ந்தாங்க நம்ம பார்க்கல. ஆனால் ஒருத்தர் நம்ம கண்ணு முன்னாடியே ரத்தமும் சதையும் எலும்புமா இருந்து வாழ்க்கைன்னா என்ன, ஒரு குருவானவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம கண்ணு முன்னாடியே படம் போட்டு வாழ்ந்து காட்டியிருக்காரு.
ம் ம்
அதுக்கு வேற விளக்கமே தேவை கிடையாது. அவரை மாதிரி இன்னொருத்தரை நம்மளால் இன்னொரு பிறவி எத்த எத்தனை பேர் ஏற்றாலும் பார்க்க முடியுமான்னு தெரியாது.
பார்க்க முடியாது.
அவரை மாதிரி வர வர முடியாது. சும்மா நாலு பேர் இருந்தாலே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. யார் இருந்தா? நாலு பேர் இருந்தாலே.
ம்
ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தும் கூட தன்னை குருவே அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது.
ஆமாம்.
அவர் வாயாலும் சொன்னது கிடையாது. யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும் தான் கிடையாது. அப்போ அவர் எங்க எந்த இடத்துல நிற்கிறாரு பாருங்க. அந்த மாதிரி ஒரு மகானை நம்ம வாழ்நாளில் பார்க்கவே முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு மகான்கள் கொடுக்கக்கூடிய உபதேசம் தான் குரு உபதேசம்.
ம்
இன்றைக்கி ஆன்லைனில் கிளாஸ் நடக்குது, நேரங்காலம் இல்லாமல் கிளாஸ் நடக்குது. இப்போ நம்ம பௌர்ணமியில் கிளாஸ் நடத்துவோம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேலைக்கு லீவு கிடச்சிதுன்னா அந்த டைம்லாம் உபதேசம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சிலர்லாம் பண்ணுறாங்க. வாரம் கிளாஸ் இருக்குது, அமாவாசை கிளாஸ் இருக்குது, அவங்கவுங்க வசதிக்கு பண்ணிக்கிறாங்க. அது இல்லை, அதெல்லாம் எத்தனையோ வகையாக இருந்தாலும் கூட ஒரு குரு உபதேசம் அப்படின்னா என்னன்னா, தனக்குள்ளே இருக்கிற அந்த மாய இருளை விலக்கி வைக்கக்கூடிய எரிக்கக்கூடிய சக்தி அவர் கொடுக்கக்கூடிய பாடத்துக்கு இருக்கணும். அது மட்டும்தான் குரு உபதேசம். ஏதோ பயிற்சி வாங்கினதெல்லாம் பயிற்சி கிடையாது, ஆகாது. இங்கே கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் எங்கேயும் நம்ம இந்தியாவில் முழுக்க சுற்றினால் கூட அந்த மாதிரி பாடங்கள் யாரும் கொடுக்கறது கிடையாது.
ம்
ஏன்னா இந்த பாடம் மட்டும்தான் கரை சேர்க்கக்கூடிய பாடம், கரையை காட்டக்கூடிய பாடம், உள்ளே இருக்கிற கரையை அழிக்கக்கூடிய பாடம். உள்ளே இருக்கிற கரையை அழிச்சால் மட்டும்தான் போக வேண்டிய கரை தெரியும். நம்ம எப்படி இருக்கிறோம், ஆற்று வெள்ளத்தில் மாட்டிக்கின்னு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம். அப்போ ஒரு கரையை காட்டுற மாதிரி அவர் வராரு. வாழ்க்கைன்ற ஆற்றுல மாட்டின்னு முக்கிறோம், எந்த பக்கம் போக தெரியாமல் கடலில் மாட்டி நிற்கிறோம். அந்த கடலில் ஒரு கலங்கரை விளக்கமாக ஐயா வந்து இதாண்டா வாழ்க்கை, நீ இப்படி தான் வாழணும், அதுக்கு இதெல்லாம் பாதைன்னு போட்டு கொடுத்து வாழ்ந்துருக்காரு. அப்போது அவர் சொல்லக்கூடிய உபதேசங்கள் மட்டும்தான் குரு உபதேசம். அவர் கொடுக்கக்கூடிய பாடங்கள் மட்டும்தான் குரு பாடங்கள். மற்றதெல்லாம் உடம்பை காப்பாற்றும், மனசை அழிக்காது, உயிரை கரை சேர்க்காது. வரும்போது ஒரு பொருளாக வந்தேன், வந்ததுக்கப்புறம் மூணு பொருளாக பிரிஞ்சிட்டேன். போகிறதுக்குள்ளே நான் என்ன பண்ணோம், உடம்புக்குள்ளவே அந்த மூணு பொருளையும் ஒன்று சேர்த்து செத்ததுக்கு சமமாக வாழணும். எப்போ போவோம் மூணு பொருளும் திரும்ப ஒன்றானா, சாகிறதுக்கு முன்னாடி மூணு பொருளும் ஒன்று சேர்ந்து வெளியே போயிடும், அப்புறம் செத்துருவான். மூணு பொருளும் வெளியே போச்சுன்னா இவனுக்கு பேர் போனோம். ஆனால் வாழும்போதே இந்த மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மூணு பொருளையும் ஒன்று சேர்த்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலன்ற மாதிரி செத்தாரை போல திருமணமே அப்படின்ற மாதிரி வாழும்போதே செத்ததுக்கு சமமாக ஒருத்தர் வாழ்ந்தாருன்னா அவர் தான் குரு.
அந்த மாதிரி நம்மளை ஆக்கும் அப்படின்னா அதுதான் குரு உபதேசம். நம்மளை வாழும்போதே புலம் கை துடிக்குது, கண்ணு துடிக்குது, அங்கே ஓடுது இங்கே ஓடுதுலாம் இல்லாமல் செத்தவனுக்கு எப்படி போட்டது போட்டபடியாக இருக்குதோ, எந்த துடிப்பும் இல்லாமல் இந்த பொருள் எல்லாம் அப்படியே நின்றுதுன்னா நீ செத்தவனுக்கு சமம்.
ஆமாம்
அப்போது நீ செய்யக்கூடிய பாடம் ஒன்று நம்மளை இந்த நிலைக்கு கொண்டு போகணும். உயிர் இருக்கும், ஆனால் உணர்வுகள் இருக்கக்கூடாது. ஒரு ஆளாக இருப்ப, மூச்சு இருக்கும், செத்துருக்க மாட்ட, செத்ததுக்கு சமமாக இருப்ப. அப்போனா என்ன ஆகும்? செத்தவனை எப்படி ஊரே கொண்டாடி காலில் ஊந்து கும்பிடுதோ, நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும், கடைசியில் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் ஊந்து கும்பிட்றாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி உன்னையும் நாளைக்கு இந்த உலகம் கும்பிடும். எப்போ வாழும்போதே செத்ததுக்கு சமமாக இருக்கணும். எப்போனா என்ன ஆகும்? மனம் அழிஞ்சிருக்கணும், புலன் ஒடுங்கி இருக்கணும்.
மன அற்றம்.
ஆசை இருக்குது, பாசம் இருக்குது,
அந்த மூணு பொருள்ங்கிறது என்னதுங்க சாமி? மூணு பொருள்ங்கிறீங்களே. அகா அகா மூணு
மூணு பொருள்.
பொருள் கேக்குறாங்க.
பொருள் வந்து இருந்து மூணு பொருள் போகும்.
ஆமாம், ஜீவனும் உயிரும் நாதமும் ஒன்று சேரணும்.
ஆ.
அதுதான் ஆன்மான்றது. நாதம்னா ஆன்மா, உயிர்னா மூச்சு, ஜீவன்னா விந்து. இந்த மூணு பொருளும் ஆன்மான்றது உள்ளே வந்தோன்னு இந்த மூணு பொருள் பிரிஞ்சு வேலை செய்யுது. போகும்போது என்ன பண்ணுது? திரும்ப இந்த மூணு பொருளை ஒன்று சேர்ந்து வெளியே போகுது. வெளியே போனால் மரணம், அதை உள்ளேயே தக்க வச்சுன்னா ஜீவன் முக்தி. ஜீவன் முக்தின்றது மூணு வகையான முக்திகள் இருக்குது. தேகத்தோட முக்தி அடைவாங்க ஒன்று, ஜீவன் முக்தி அடைவாங்க ஒன்று, பரமுக்தி அடைவாங்க. நாம் ரெண்டு முக்தி அடையணும், தேகத்தோட முக்தி அடையணும். இந்த உடம்பு தனக்குள்ள இருந்த இறைவனை உணர்ந்து அதை அனுபவித்து ருசித்து அதை அனுபவிச்சதுனால என்ன பண்ணுதுன்னா அதோட விளைவுகளை இந்த உடல் காட்டும். செத்தவனுக்கு அறிகுறி வேற மாதிரி தெரியும். ஆனால் இந்த மாதிரி பாடங்கள் பண்ணிட்டு ஒரு நல்ல நிலையில மரணம் அடைஞ்சா கூட அதுவும் தேவ தேக முக்தி. உள்ளே இருக்கிற இறைவனை அதை அடைஞ்சி உணர்ந்து அதை அனுபவிச்சிருக்குது. அதனால தான் விரைச்சி போகிற உடம்பு விரைச்சி போகாமல் இருக்குது. நிறைய இடத்துல சமாதி பண்ணுறாங்க. அவங்க பெரிய ஞானிகளா அப்படின்னா பெரிய ஞானிகள்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அபியாசம் பண்ணியிருக்காங்க. அபியாசம் பண்ணதுனால அவங்களுக்கு சமாதியம் பண்ணுறாங்க. மற்றவங்கள மாதிரி உடம்பு விரைச்சி போயோ கையை அசைக்க முடியாமலோ தலையெல்லாம் இல்லையோ அப்படிலாம் இல்லை. ஒரு குழந்தையோட உடம்பு மாதிரி அந்த உடம்பு மாறி போகுது. காரணம் என்ன? அவங்க பண்ணக்கூடிய பாடம், பண்ணியிருந்த பாடம் அந்த தேகத்துக்கு ஒரு முக்தியை கொடுத்துருக்குது. எல்லா உடம்பு மாதிரி அது ஆகலை. அப்போ முக்தின்றது மூணு வகையான முக்தி இருக்குது. தேக முக்தி, ஜீவ முக்தி, பரமுக்தி. பரமுக்தி அடைஞ்சால் இந்த உடல் மறைஞ்சிரும். ஜீவ முக்தி அடைஞ்சால் தனக்குள்ளே ஒடுங்கி நிற்கும். அவங்க முன்னாடியே சொல்லிடுவாங்க, எனக்கு நாள் நெருங்கிச்சுப்பா, நான் வந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருவாங்க. ஆனால் இந்த பாடத்திலேயே போயிடும். அது தேக முக்தி. அந்த உடம்பு ஒரு குழந்தையோட உடம்பாக தான் இருக்கும். பணத்தோட எந்த வாசனையும் அங்கே நெருங்காது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சமாதி பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களாம் மிகப்பெரிய ஞானிகள்லாம் இல்லை. ஆனால் அவங்க பண்ண பாடம் அவங்களுக்கு கை கொடுத்துரு சாட்சி அந்த உடல்.
அழியாமல் இருக்குது. அதுக்கான மரியாதை தான் அந்த ஆசிரமத்தை சேர்ந்தவங்க அந்த உடம்புக்கு அந்த தன்னை உணர்ந்துக்குச்சு. அந்த உடம்பு தான் வந்த நோக்கத்துக்காக பாடுபட்டுருக்குது அந்த உடம்பு. அதனால தான் அந்த உடம்பு இந்த செயலில் நிற்குது. இல்லைன்னா அது பணத்தோட சமமாக இருந்திருக்கும் அப்படின்றதுக்காக மரியாதை பண்ணுறதுக்காக தான் எல்லாருக்கும் பாடம் வாங்கின எல்லாருக்கும் சமாதி பண்ணுறாங்க. அப்போ ஒரு உபதேசன்றது இவ்வளோ வகையான செயல்களை செய்யுது. அப்போ அந்த சக்தி அதுக்கு வேணும்ல.
ம்
அப்போ அதை கு அது யாருக்கு வேணும்? பாடத்தில் இருக்குதோ இல்லையோ, கொடுக்கக்கூடியவங்களுக்கு அது இருக்கணும். அப்போ கொடுக்கக்கூடியவங்க எப்படி இருக்கணும்? மனம் சுத்த மனமாக இருக்கணும். ஆசை, பாசம், காமம், கோபம், வெகுளி, மயக்கம்னு எட்டு குணத்தோட மனுஷன் வாழ்ந்தானா அந்த மனுஷன் கூட பாடம் கொடுக்கலாம்.
ம் ம்
யாருக்கு தெரிய போகுது என் மனசுல உள்ள இருக்கிறதெல்லாம்? புரியுதா? அப்பா செத்தவொடனே வெள்ளை ட்ரெஸ் கட்டுவாங்க கொல்லி போடும்போது.
ஆமாம். ம்
கொல்லி போட்டு குளிச்சுட்டு வந்தோடனே திருப்பி பழைய ட்ரெஸ் கட்டின்னு போவாங்க.
பழைய ட்ரெஸ் கட்டிடுவோம்.
அந்த மாதிரி கட்டின்னு போகிறது இல்லை விஷயம் இது.
ம்
முதல்ல எனக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள்லாம் நீங்கணும். தன்னை சுத்தம் படுத்திக்கின்னு தான் உலகத்தை சுத்தம் படுத்தும் போது தான் அவன் தான் குரு. அவங்க கொடுக்கக்கூடியது தான் குரு பாடம். மற்றதெல்லாம் தன்னையும் ஏமாற்றிக்கின்னு தன்னை நம்பி வர எல்லாரும் ஏமாத்துறதுக்கு சமம். அவங்கள நம்பி போனால் ஏதாவது கிடைக்குமானா எதுவும் கிடைக்காது. குருடும் குருடும் குருடாட்டமாடி குழி விழுமாறு.
அப்போ குரு, அதாவது குரு சமாதி அடைஞ்ச பின்னாடி சீடர்கள் வந்து அங்கே போய் எது பண்ணலாம், எது பண்ணக்கூடாது?
ம் ம் சீடர்கள் நாங்கள் தம் தான் வாங்கக்கூடிய பாடத்தை பண்ணணும். தன்னோட குருவை கொண்டாடணும். அதுக்கான குருவுக்குன்னு ஒரு நாள் இருக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி அவர் பிறந்த நாள் கொண்டாடிக்க மாட்டார்.
ம் ம் ம்
வேற எந்த நாளும் அவர் கொண்டாடிக்க மாட்டார் குருவானவர். ஆனால் அன்னைக்கு தான் அவர் பிறந்திருக்காரு. நியாயமாக பார்த்தா குருவானவர் என்னைக்கு பிறந்திருக்காரு?
சமாதியான.
சமாதி நாள் தான் அவருக்கான பிறந்த நாள். இனி பிறப்பே இல்லாத ஒரு நாளுக்கு போயிருக்காரு. அப்போ அந்த நாள் கொண்டாடணும். எதுக்காக கொண்டாடணும்? நாளைக்கு எனக்கும் குரு குடு கொடுப்பார் அந்த நாளை.
ஓ ம் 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 ஆமாம்,
புரியுதுங்களா? இப்போ சீமந்தம் பண்ணுறாங்க, பண்ணியிருக்கீங்களா? சீமந்தம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு பண்ணுவாங்க? ஒரு புள்ளதாச்சி பொம்பளைக்கு ஏழாம் மாதம், அஞ்சாம் மாதம், ஒன்பதாம் மாதம் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
இதை பண்ணும்போது என்ன பண்ணோம், குழந்தை இல்லாத கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை இல்லாதவங்களையும் கூட்டின்னு வந்து பக்கத்தில் உட்கார வச்சு அந்த மாலை அந்த வளையல் எல்லாத்தையும் போட்டு அந்த பொண்ணுக்கும் பண்ணுவாங்க.
ஆமாம், ஆ பண்ணுவாங்க.
ஆனால் கன்சீவ் ஆகலை.
ம் நாளைக்கு அது எதிர்.
ஏன் பண்ணுறாங்க? எதிரொலிக்கும் மனம் தானே சாமி எல்லாத்துக்கும் காரணம்.
ஆ
தன்னை அதை மிகப்படுத்தும் போது மனம் எதை நினைக்குதோ அதுவும் ஆகக்கூடிய சக்தி அந்த உடம்புக்கும் கிடைக்கும். அதனால என்ன பண்ணுறாங்க பெரியவங்க, எவ்வளோ புத்திசாலி பாரு நம்ம ஆளுங்க, எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருக்கணும்,
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ பெரிய விஷயத்த சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிறாங்க. மனம் நினைச்சால் கருவில்லாத குழந்தைக்கும் கரு வரும். அது அவ்வளோ பெரிய விஷயத்த சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிறாங்க.
அப்படி போட்டவங்களுக்கு கரு உண்டாயிருக்குங்க சார். நீங்க சொல்லுங்க, குழந்தை பிறந்திருக்கு.
இருக்குதே, ஆ இருக்க பா, அதுதாம்மா மனசுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது.
ஏன்னா எங்க கண்ணு முன்னாடி பார்த்துருக்கீங்க, சொந்தக்காரங்களுக்கே ஒருத்தவங்களுக்கு இருக்குது, குழந்தை பிறந்திருக்கு.
அதை நமக்கு தெரியாமலே நமக்கு பண்ண வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குருவை கொண்டாட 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 தனக்கும் அந்த பாவனை வந்துடும்.
குரு.
ராமகிருஷ்ணர் பேசினே இருப்பார். யாரை பற்றி பேசுவார்? ஊர்காதை பேச போதில்ல, இறைவனை பற்றியே பேசின்னு இருப்பார்.
ஆ.
இறைவனை பற்றியே பேசின்னு போதுன்னா அவரு இறைவன் பேச்சு இருக்காது, மூச்சு இருக்காது, அப்படியே நின்றுவார். எந்த பாவனையில நின்றுச்சோ அப்படியே நின்றுவார். திருப்பி இறங்கி வரும்போது தான் அவர் ராமகிருஷ்ணராக வருவார்.
ம்.
அது வரைக்கும் அவர் இறைவனை மாதிரி நிற்பார். அந்த பாவனைக்கு போயிடுவார். பாவனை ரொம்ப முக்கியம். இப்போ பாவனைக்கு அவனை பாவனைக்கு நம்ம எப்படி போகிறது? ஒரு சீடனா குருவை முதல்ல கொண்டாடணும். இவரை பிடிச்சிட்டோம்னா இவர் அவரை மாதிரி மாற்றாமல் என்னை விட மாட்டாருன்றதை தெரிஞ்சிருக்கணும்.
சரி
அந்த குரு மேலே அவ்வளோ நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடு பண்ணுற விஷயங்கள் மட்டும்தான் கை கொடுக்கும். அவன் நம்பிக்கையோட அவர் அப்படின்ட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அது கை கொடுக்காது. அப்போது ஒரு சீடனானவன் என்ன பண்ணும்? குருவை முதல்ல மனசால கொண்டாடணும். அவர் கொடுத்த கலையை எந்த காலத்தையும் விட்டுடவே கூடாது. அது மட்டுமே நோக்கமாக இருந்தால் அவன் தான் உண்மையான சீடன். அப்போ அவங்க சமாதிக்கு போகிறவங்க என்ன பண்ணணும்? பாடம் நல்லா பண்ணணும். குருவை எப்படி கொண்டு போகலாம், அதுக்கு யாராவது பாடுபட்டாங்களோ அவங்களுக்கு துணையாக நிற்கணும். அதுதான் நல்ல சீடனுக்கான அழகு.
சரிங்க. ஓகே.